ரெண்டு நாளாக சாமியை பார்க்கணும்னு மனசு கடந்து தவிச்சிட்டே இருக்கு. பட் சான்ஸ் கிடைக்கல. இன்னைக்கு எப்படியாவது poomari அம்மனையாவது பார்த்துடணும்னு சொல்லி கிளம்பிட்டேன். அம்மணியம்மன் கோயிலுக்கு போகிற ரூட்ல பார்த்தீங்கன்னா சர்வேசா ஜேஎஸ் பேலஸ்னு சொல்லிட்டு ஒரு ரெசிடென்சி இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல குட்டி சந்து இருக்கும். இந்த சந்தில் தான் நம்ம poomari அம்மன் இருக்காங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். ஒரு மஞ்சள் குங்குமம் சாத்திட்டு ஒரு வேண்டுதல் வச்சாலே நிறைவேறிடும். ஏதாவது பொருள் காணாம போயிடுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் வச்சா கண்டிப்பாக அந்த பொருள் கிடைச்சிரும், வேண்டுதலும் நிறைவேறிடும். எனக்கு பர்சனலாக நிறைவேறி இருக்கு. எனக்கு இது மேலே ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த கோயிலும் இதை சுற்றி இருக்கிற இடமும் என்னோட ரொம்ப எப்படி சொல்றது, it's close to my ஹார்ட்னு சொல்லலாம். ஏன்னா என்னோட ப்ரெக்னன்சி டைம்லலாம் இந்த இடத்தெல்லாம் நான் ஒரு வாக்கிங் ஏரியா மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட் லெவன் ஓ கிளாக் வரைக்கும் இந்த இடத்துலலாம் நான் நடப்பேன். ஏன்னா இந்த இடத்துல நடக்கும்போது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப காமாக ஃபீல் ஆகும். இவ்வளோ ஜனரஞ்சகமான இடத்துல இப்படி ஒரு காமான இடம் கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இடத்துக்கு நடந்து போகிறது வர்றதெல்லாம். சாமியை கும்பிட்டுட்டு மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டு ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஆனதுக்கப்புறமா அப்படியே கிளம்பிட்டேன். அப்படியே இந்த அம்மணியம்மன் கோபுரத்துக்கு நேராக வந்து ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா வாசை மஹால் இருக்கும். அதுக்கு எதிர்க்கு நம்ம ஃப்ரெண்டு இருக்காரு. அவரை போய் போய் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா டிராஃபிக் டிராஃபிக் டிராஃபிக், சரி பார்க்க முடியல. இங்கிருந்தே ஒரு கும்பிட போட்டுட்டு வாசி மஹாலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு தள்ளுவண்டி கடை இருக்கும். இது என்னோட ஃபேவரட் panipuri கடை. சாரி சாரி panipuri, மசாலா பூரி எல்லாமே இருக்கும். பட் எனக்கு ஃபேவரட் பார்த்தீங்கன்னா மசாலா பூரி. இந்த கடையில் செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் எப்பயாவது thiruvannamalai க்கு வந்தீங்கன்னா இந்த கடையில் ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்க. இந்த அம்மனை ஒரு தடவை கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக மைண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.